இயக்குனர் AR Murugadoss அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல Thuppakki 2 பத்தி திரும்பவும் பேசியிருக்காரு. அதாவது ரீசெண்டா நான் Thalapathy யை தற்செயலா மீட் பண்ணும்போது Thuppakki 2 ஃபியூச்சர்ல பண்ணலாம் சார் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். பட் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நான் சொன்னேன். பட் அதுக்கப்புறம் அவர் எப்போ பாலிடிக்ஸ்ல இறங்கிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அவர் இந்த ஒரு பாத்துல போக போறாரு. ஸோ அதனால இனிமேல் அது எப்படி நடக்கும்ன்றது தெரியல. அண்ட் Thuppakki 2 வேற யாரையாவது வச்சு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு அது எப்படி பண்ண முடியும், Thuppakki 2னா Thalapathy வச்சு தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் Thuppakki 2 நடக்கணும்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கணும். ஒன்னு, AR Murugadoss அவர்கள் திரும்பவும் பழைய ஃபார்முக்கு வரணும். ஏன்னா ஃபார்ம் அவுட்ல இருக்கும்போது முருகதாஸ் அவர்களே Thalapathy அப்ரோச் பண்ணவே மாட்டாரு. தென் இன்னொரு விஷயம், Thalapathy ஃபியூச்சர்ல படங்கள் பண்ணணும். இதுதான் மெயினான ஒண்ணு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுமே நடந்து Thuppakki 2 நடக்குதான்னு பார்க்கலாம். அண்ட் ரீசெண்டா சல்மான் கான் அவர்களோட AR Murugadoss அவர்கள் பண்ண படம் ஏன் ஃபிளாப் ஆச்சு அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட கேட்டதுக்கு அதுக்கு நான் மட்டுமே காரணம் இல்லை. ஏன்னா சல்மான் கான் அவர்களோட உயிருக்கு த்ரெட் இருந்ததால பகல்ல அவரை வச்சு ஷூட்டே பண்ண முடியாது. நைட் எஃபெக்ட்ல லைட்டு வச்சு தான் ஷூட் பண்ணணும். ஸோ லைவ் லொகேஷன்ல ஷூட்டே போக முடியல, எல்லாமே கிரீன் மேட்ல தான் ஷூட் பண்ணணும். அண்ட் ஆல்சோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர்றதும் லேட்டாக தான் வருவார். ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் ஸ்கிரிப்ட் லெவல்லையும் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவாங்களாம். ஸோ இந்த மாதிரி இவர் சொன்னதுக்கு நிறைய எதிர்ப்பும் வருது, சப்போர்ட்டும் வருது. ஏன்னா சில பேர் வந்து கதை ரொம்ப மோசம், ஸோ ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தால் அது எப்படியாச்சும் ஓடி இருக்கும் அப்படின்னு மாதிரியும் சொல்றாங்க. பட் ஆனால் அந்த படம் பார்த்தவங்க எல்லாமே சொன்னது AR Murugadoss அவர்களோட படம் மாதிரியே இல்லை சுத்தமா அப்படின்னு மாதிரி காமனா ஒரு கமெண்ட் வந்துச்சு. ஏன்னா சொதப்பலா சொல்லப்படுற AR Murugadoss அவர்களோட ஸ்பைடரா இருக்கட்டும், தர்பாரா இருக்கட்டும், டீசெண்டா ஒரு வாட்டியாச்சும் தாராளமா பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த படம் ரொம்ப மோசமா இருந்திருக்குன்னா கண்டிப்பா பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். பட் இப்போ ரிலீஸ் ஆக போற மதராசி படம் ஹிட் ஆச்சுன்னா தான் AR Murugadoss அவர்களோட பேச்சை நம்புவாங்க. ஸோ மதராசியில அது நடக்குதான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி Thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.